ICDSலேருந்து நோட்டிஃபிகேஷனு வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 90 பணியிடங்களுக்கான அறிவிப்பு இது. என்னென்ன பணியிடங்கள்னா financial management specialist, accountant, project assistant, secretariat assistant, data entry operator, அடுத்தது டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டரு, அப்புறம் district project assistant, block coordinator, block project assistant, இந்த பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராக்சுவல் பேசிக்ஸ் தான். லாஸ்ட் டேட் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணுறது 24/12/2021. சரிங்களா? ஊதியம்லாம் எவ்வளோன்னு பாருங்க. ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு 60,000, அக்கௌண்டண்ட்டுக்கு 30,000, ப்ராஜெக்ட் அசோசியேட்டுக்கு 25,000, செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு 15,000. அப்படியே ஒவ்வொரு பணியிடங்களுக்கான ஊதியமும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கிறவங்க www.icds.tn.gov.in இணையதளத்தை போய் முழு விவரங்களை பார்த்துக்கலாம். இந்த 90 பணியிடங்களுக்கான கல்வி தகுதி, அதோட எக்ஸ்பீரியன்ஸு டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக ஒரு சில பணியிடங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? விண்ணப்பிக்கிறவங்க அந்த வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபார்மேட் இருக்குது. குறிப்பிட்ட தேதிக்குள்ளே விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.